என்னப்பா பத்திரம்?
உங்கள் அம்மாவை கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ரூபா கடன் இல்லை. உங்கள் அம்மாவை கல்யாணம் முடிச்சுட்டு வந்த பிறகு எனக்கு ஒரு லட்ச ரூபா கடன். அதுக்கு பிறகு நீ பிறந்த நீ பிறந்த பிறகு அந்த ஒரு லட்ச ரூபா ஒம்பது லட்ச ரூபா கடனாக மாறுச்சு.
ஆ.
அப்போ உனக்கு பதினெட்டு வயசு ஆகவும்.
அப்போ சொத்தெல்லாம் என் பேர் எழுதிட்டீங்களாப்பா?
ம் ம் அதான் நான் பார்த்தேன். சொத்து எழுதிருவான். உனக்கு பதினெட்டு வயசு முடியவும் நீ எவளையாவது லவ் பண்ணி எங்கேயாவது கூப்பிட்டு ஓடி போயிடுவ.
ஆ.
அப்போ அந்த கடனெல்லாம் யார் அடைக்கிறது?
ம்.
அதனால தான் இந்த கடனெல்லாம் என் மகன் அடைக்கணும்னு பத்திர ஆஃபீஸில் பதிஞ்சு பத்திரத்தை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
ஆ.
ம்.